முன்மாதிரி மஹல்லா மஸ்ஜிதுன் நபவி விருது மஹபூப்பாளையம் சுன்னத் வல் ஜமாஅத் பள்ளிவாசல். இன்னும் நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹ்விற்கு உரியன. ஆகவே அல்லாஹுடன் வேறு ஒருவரை வணங்காதீர்கள். மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு நுழைவதற்கு முன்பாய் குபாவில் தங்கிய போதே ஒரு மஸ்ஜித் கட்ட ஏவினார்கள் என்பது வரலாறு. அப்படி அனைத்து பணிகளையும் நிறைவேற்றும் பள்ளிதான் மஹபூப்பாளையம் சுன்னத் வல் ஜமாத் பள்ளிவாசல். அன்சாரி நகர் 5வது தெரு, மஹபூப்பாளையம், மதுரை 16 என்ற முகவரியை கொண்ட இந்த மஸ்ஜித் 1920ஆம் ஆண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரலால் ஆரம்பிக்கப்பட்டு 1950 முதல் தற்போது முகவரியில் நடந்து வருகிறது. தற்போதைய நிர்வாகம் 2015 முதல் தொடர்ந்து நடைபெற்று வரும் வேளையில் பள்ளிவாசலுக்கு புதிய கட்டடங்கள், தரைத்தளம், முதல் தளம், இரண்டாம் தளம் மற்றும் புதிய மனரா பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த ஜமாத்தில் ஏறக்குறைய 3000 குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் ஜமாத் உறுப்பினர்களாக 2500 குடும்பங்கள் இருக்கிறார்கள். இந்த ஜமாத் கபர்ஸ்தானுக்காக இடத்தில் அண்டை மஹல்லாக்களான 13 சுன்னத் ஜமாத்துகளின் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் அனுமதியும் உள்ளது. இந்த மஹல்லாவில் பெண்கள் அரபி மதரசாவும் சமூக பணிகளும் நிறைவாக நடைபெற்று வருகிறது. இஸ்லாமிய இளைஞர் சங்கத்தினர்கள் சார்பாக மிக சிறப்பாக ஜமாத் வழிகாட்டுதலுடன் பல்வேறு சமூக பணிகளும் நடைபெறுகிறது. ஜமாத்தின் ஆதரவற்ற பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் உதவித்தொகையாக சுமார் 100 நபர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பல்வேறு பணிகளில் மற்ற மஹல்லாவிற்கு முன்மாதிரியாக திகழும் மஹபூப்பாளையம் சுன்னத் வல் ஜமாத் பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதுன் நபவி விருதை பொறியாளர் நகர் பள்ளிவாசல் வழங்குவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. இந்த விருதை நமது கண்ணியத்திற்குரிய CMN சலீம் அண்ணன் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார்கள். அந்த பள்ளிவாசலுடைய தலைவர் நிஜாம் அலி அண்ணன் அவர்களுக்கு இடத்தில்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இது வந்து இது.